J N U மாணவர் பேரவை தேர்தலில் பாஜக படுதோல்வி. ஒற்றுமையாக செயல்பட்டு வெற்றி கொடியை நாட்டிய இடதுசாரிகள். அங்கும் உள்ளடி வேலை பார்த்து மண்ணை கவ்விய காங்கிரஸ். ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழக மாணவர் சங்க தேர்தலில் இடதுசாரி கட்சிகளின் மாணவர் அமைப்பினர் கூட்டணி அமைத்து ஒற்றுமையாக போட்டியிட்டதால் நான்கு முக்கிய பதவிகளையும் வென்றுள்ளனர். பிரதான எதிர்த்தரப்பான ஆர் எஸ் எஸ் மாணவர் அமைப்பான ஏ பி வி பி நான்கு பதவிகளிலும் தோல்வியடைந்துள்ளது. இடதுசாரி அமைப்புகளுடன் கூட்டணி வைக்காமல் தனித்து போட்டியிட்ட காங்கிரசும் அம்பேத்கர் மாணவர் அமைப்புகளும் தோல்வியை தழுவியுள்ளன. இடதுசாரி அரசியலின் கோட்டையாக கருதப்படும் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் கடந்த ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் இடதுசாரி மாணவர் அமைப்பினர் பிரிந்து நின்று தேர்தலை சந்தித்ததால் ஏ பி வி பி குறிப்பிடத்தக்க வெற்றியை பெற்றது. இந்த ஆண்டு சுதாரித்துக் கொண்ட இடதுசாரிகள் கூட்டணி அமைத்து வெற்றி கொடி நாட்டியுள்ளனர். முன்னதாக இடதுசாரி மாணவர் தலைவர்கள் பலரை காங்கிரஸ் தன் பக்கம் இழுத்துக் கொண்டது. குறிப்பாக கன்னையா குமார், சந்தீப் சிங், மொகித் பாண்டே, சையத் நாசர் ஹுசைன் ஆகியோர் குறிப்பிடத்தக்கவர்கள் ஆவர். இவர்களில் சிலருக்கு காங்கிரஸ் எம்பி மற்றும் எம் எல் ஏ தேர்தல்களில் சீட் கொடுத்தது. இதனால் ஜே என் யூவில் இடதுசாரி அமைப்புகள் பலவீனமாக காணப்பட்ட நிலையில் தேர்தலில் வென்று மீண்டும் தங்களது பலத்தை நிரூபித்துள்ளனர். நியூயார்க் மேயர் தேர்தலில் இடதுசாரி முஸ்லிம் தலைவர் mamdani வென்ற சூழலில் J N U தேர்தலிலும் இடதுசாரிகள் வெற்றி கொடி நாட்டியிருப்பது சோர்வில் உள்ள தோழர்களுக்கு உற்சாக டானிக்காக அமைந்துள்ளது.